எதற்காக ரிசர்வேஷன்? 2000 ஆண்டுகளாக எங்களுக்கு படிப்பு இல்லை, எங்களை படிக்க வை. 2000 ஆண்டுகளாக எங்களுக்கு உத்தியோகம் இல்லை, உத்தியோகம் கொடு. ஆனால் சாதி ஒழியணுமான்னா அதை பற்றி பேச மாட்டோம், பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது சமூக நீதி தான். காமராஜர் சாதி ஒழிக என்று சொன்னவர் அல்ல, ஆனால் தாழ்த்தப்பட்டவனுக்கும் பிற்படுத்தப்பட்டவனுக்கும் கல்வி வேண்டும் என்று குரல் கொடுத்தவர், சமூக நீதி. விபி சிங் சாதி ஒழிய வேண்டும் என்று சொன்னவர் அல்ல, ஆனால் சமூக நீதி. விபி சிங் நாடாளுமன்றத்திலே மண்டல் கமிஷன் கொண்டு வந்தார். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வந்த நேரத்தில் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு நடந்து கொண்டிருந்தது. நாடாளுமன்றத்திலே அவர் சொல்லுகிறார், நல்ல தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் சொன்னார், இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய துயரத்தை, இவர்கள் கல்வியில் வறுமையில் எப்படி துயருகிறார்கள் என்ற அந்த உண்மையை ராஜ குடும்பத்திலே பிறந்த எனக்கு, ரஜபுத்திர வம்சத்திலே பிறந்த எனக்கு சொல்லிக் கொடுத்தது திராவிட இயக்கமும் என் நண்பர் கலைஞர் மு. கருணாநிதியும் என்று நாடாளுமன்றத்திலே பதிவு செய்தவர் விபி சிங். அவர் சொன்னார், ஒரு மிகப்பெரிய வாசகத்தை நாடாளுமன்றத்திலே சொன்னார். என்ன தெரிய காரணமோ தெரியவில்லை, அது பெரு வழக்காக மாறவில்லை. நம்முடைய எழிலன் அவர்களுக்கு தெரியும், நான் வேறொரு மேடையில் கூட குறிப்பிட்டு சொன்னேன். I want to send a clear message to the nation. VP Singh சொல்லுகிறார், I am the rocket. As soon as the satellite has been placed in the proper orbit, I will die and burn. நான் ஒரு ராக்கெட். இந்த ராக்கெட் எதை தூக்கி செல்கிறது என்றால் விண்கோலை தூக்கி செல்கிறது. விண்கோல் எது? பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு. நான் வெறும் ராக்கெட், ஒரு ஏவுகணை. நான் தூக்கி செல்கின்ற சேட்டலைட் இருக்கிற விண்கலம், அந்த விண்கலம் ரொம்ப சின்னதுதான். அதுக்கு என்ன வேலை? எரிஞ்சுக்கிட்டே போகும். போய் என்ன சேட்டலைட்டோ, என்ன விண்கோலோ, என்ன பர்பஸுக்கு அனுப்புகிறோமோ. இப்போ நம்ம நிறைய விண்கோல் அனுப்பியிருக்கோமே. டெலிஃபோனுக்கு ஒரு விண்கோல், தண்ணி இருக்கா பூமியில் நிலவில் தண்ணி இருக்கான்னு பார்க்கறதுக்கு ஒரு விண்கோல், வேற கனிம வளங்கள் செவ்வாயில் இருக்கான்னு பார்க்கறதுக்கு விண்கோல், உலக நாடுகளெல்லாம் அனுப்பி கொண்டிருக்கிறது. நம்ம என்ன நினைக்கிறோம், இங்கிருந்து போகிறது அப்படியே போய் பார்க்கறது இல்லை. இங்கிருந்து அனுப்புறது 100 டன், 200 டன், 1000 டன்னுன்னா அங்கே போய் நிற்கிறது 2 டன் கூட இருக்காது. அதான் சேட்டலைட். இந்த ராக்கெட்டோட வேலை எரிஞ்சுக்கிட்டே போகும். எரிஞ்சுக்கிட்டு போய் அந்த விண்கலம் இருக்கிற தலையில், அதுக்கு தலையில் அதை கொண்டு போய் சுற்றுவட்ட பாதையில் உட்கார வைத்து விட்டு எரிந்து கீழே விழுந்து விடும். பிற்படுத்தப்பட்டவனுக்கு ரிசர்வேஷன், இடஒதுக்கீடு, சமூக நீதி என்பதுதான் விண்கலம். அந்த விண்கலத்தை விபி என்கின்ற ராக்கெட் ஏந்தி செல்கிறேன், எரிந்து கொண்டே போவேன், சரியான நேரத்தில் வைத்துவிட்டு நான் எரிந்து கீழே விழுந்து விடுவேன், எனக்கு கவலை இல்லை, எனக்கு முன்னால் இருப்பதெல்லாம் சமூக நீதி என்று சொன்னானே விபி சிங். அந்த விபி சிங் கூட ஜாதி ஒழியணும்னு சொல்லலை. எனவே சாதி ஒழிப்பு என்பது வேறு, சமூக நீதி என்பது வேறு.
அவ்வளவு பெரிய விபி சிங் உத்தரப்பிரதேச சிலை இல்லை, காங்கிரஸ் இருக்கும் தோழமையில் காங்கிரசுக்கும் விபி சிங்கும் அரசியலில் எதிரிப்பாக. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் கலைஞர் கேட்டுக்கொண்டார், periyar இயக்கம் கேட்டுக்கொண்டது என்பதற்காக சமூக நீதியை உணர்ந்து இந்தியாவிலே பிற்படுத்தப்பட்ட மக்கள் எப்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அம்பேத்கர் பெற்று தந்தாரோ, அம்பேத்கர் வாழ்ந்த காலத்தில் அவரால் சட்டம் எழுதினாலும் கொடுக்க முடியாமல் போய்விட்டதோ, அதை நிறைவேற்றி தந்த விபி சிங்குக்கு சிலை வைத்த ஒரே தலைவன் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற ஒரு மகத்தான மனிதர் தான்.